நெட்டூர் ஸ்ரீ பூவரசு முத்துமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கோலாகலம். பூக்குழி இறங்கி பக்தர்கள் நேர்த்திக் கடன் செலுத்தினர்.
அந்த சித்திரபுத்திர நயினாரு, நாகராஜன் ஏட்டெடுத்து பார்க்கும் போது, நாகராஜன் ஏட்டுல எப்படி இருக்கு?
அந்த சித்திரபுத்திர நயினார் பார்க்கும் போது எப்படி அம்மா இருக்கு?
அவன் முஞ்சு
ஆலங்குளம் அருகே நெட்டூர் ஸ்ரீ பூவரசு முத்துமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை ஒட்டி பூக்குழி இறங்கி பக்தர்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நெட்டூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பூவரசு முத்துமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா நேற்று முன்தினம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை தொடங்கியது. விழாவின் முதல் நாள் நிகழ்வாக தீர்த்தக்குட ஊர்வலமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நெட்டூர் ஸ்ரீ அபரானந்தம் சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜைக்கு பிறகு பூக்குழி இறங்கும் சுவாமிகள் புறப்பாடு நடைபெற்றது. இதில் ஆண் பெண் பக்தர்கள் பூப்பெட்டி, தீச்சட்டி, ஆயிரங்கண் பானை ஏந்தி ஊரை சுற்றி வந்தனர். இதைத் தொடர்ந்து காப்பு கட்டிய பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த பூக்குழி விழாவில் நெட்டூர் ஊராட்சி மன்றம் தலைவர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்.
எப்படி முடியும்?
ஆமா, உங்களாலே முடியல. பிள்ளை கிடைச்சா சந்தோஷம் இருக்காதா?
வேலை நல்ல வேலையம்மா, வேலை நல்ல.
இதற்கான ஏற்பாடுகளை நாட்டாமை பாலசுப்ரமணியன், பழனியப்பன், சுடலை முத்து, குருசாமி எஸ் மாரியப்பன், செந்தூர் முருகன், பூசாரி முருகன் உட்பட ஸ்ரீ பூவரசு முத்துமாரியம்மன் கோவில் நிர்வாகிகள், ஊர் மக்கள் செய்திருந்தனர்.